முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சேலத்துக்கு போகிறார். ஏன் எத்தனையோ மாவட்டங்கள் இருக்கும்போது இந்த தேர்தல் பிரச்சார பணிகளை முதல்ல சேலத்திலேருந்து அவர் ஆரம்பிக்கிறார்னா, ஒரே ஒரு தொகுதி சேலம் வடக்கில் மட்டும்தான் ராஜேந்திரன் அப்படின்னு திமுக வேட்பாளர் வந்துட்டு ஜெயிச்சார். எஞ்சிய 10 இடங்களில் இந்த 11 சட்டமன்ற தொகுதிகளில் ஒரு 6 தொகுதிகளையாச்சும் வென்றெடுக்க வேண்டும் அப்படின்றது திமுக தலைமையோட கணக்காக இருக்குது. அதனால தான் இந்த மண்டல பொறுப்பாளர்கள் போடும்போது சேலத்துக்கு கூடுதல் முக்கியத்துவம் கொடுத்து கோயம்புத்தூருக்கு அடுத்தபடியே சேலத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து திமுக தலைவர் மு க ஸ்டாலின் கணக்கு போட்டுட்டு இருக்கார். சரி, சேலத்தில் 3 மாவட்ட செயலர் இருக்காங்க, 3 பேருக்கும் போஸ்டிங் கொடுத்துட்டாங்க, அதில் ஒருத்தர் அமைச்சராக வேற இருக்கார். அப்படின்னா அங்கே இருக்கிற பொதுமக்கள் மத்தியில் சேலத்துக்கு ஒரு கூடுதல் நன்மதிப்பை திமுக கொடுத்துருக்குன்றதானே நினைப்பு இருக்கணும். ஆனால் கள நிலவரம் வேற இருக்குது. அவர் அதிமுக ஆட்சி காலத்தில் சென்னைக்கு அடுத்தபடியாக அதிகளவு பாலங்கள், சாலைகள், உள்கட்டமைப்பு பணிகள்னு பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் சிட்டி இப்படி பல விஷயங்கள் சேலத்துக்கு நடந்தது. அப்போது இருந்த எதிர்க்கட்சிகள் திமுக கூட இது என்ன சேலத்துக்கு மட்டும் அவர் சொந்த மாவட்டன்றதுனால இவ்வளோ பண்ணுறாரா அப்படி மாதிரி விமர்சனங்களை வைக்கக்கூடிய அளவுக்கு அவ்வளோ ஒரு உள்கட்டமைப்பு பணிகளை அதிமுக ஆட்சி காலத்தில் சேலம் உள்வாங்கி இருந்தது. திமுக அதிமுக கணக்கு போடுவதை போல தவெக தலைவரான விஜயும் சேலம், கோவை, மதுரை, திருவள்ளூர் இந்த பெரிய எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய மாவட்டங்களை கணக்கு வச்சு குறி வச்சு அவர் வந்துட்டு அதற்கான சுற்றுப்பயண விவரங்கள், சுற்றுப்பயணத்தை அதிகரித்தார்னா ஒருவேளை அந்த ஸ்பிளிட் ஓட்டுன்னு சொல்லக்கூடிய விகிதாச்சாரத்தில் தவெக கொஞ்சம் அதிக ஒரு வாய்ப்பு இருக்குது. TN Talks நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அரவிந்த்குமார். சட்டமன்ற தேர்தல் நெருங்குவதற்கு இன்னும் 10 மாதங்கள் தான் இருக்குது. இதில் ஒவ்வொரு மாவட்டத்தை சேர்ந்த அந்தந்த கட்சி மாவட்ட செயலாளர்கள் ஒரு துரிதமான தேர்தல் பணிகளை ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த வகையில் நாம் இன்றைக்கி பார்க்க இருக்கிறது சேலம் மாவட்ட கள நிலவரம். தமிழ்நாட்டில் மொத்தம் 234 சட்டமன்ற தொகுதிகளும் 38 மாவட்டங்களும் இருக்குது. இதில் சென்னையில் மொத்தம் பார்த்தீங்கன்னா 16 சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. சென்னைக்கு அடுத்தபடியாக சேலத்தில் 11 சட்டமன்ற தொகுதிகள், திருவள்ளூர், கோயம்புத்தூர், மதுரை ஆகிய 3 மாவட்டங்களில் 10 சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. அந்த வகையில் சென்னைக்கு அடுத்த மிக முக்கியமான மாவட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் தான். வருகிற 11, 12 இந்த 2 தேதிகளில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிறதுக்காகவும் கட்சி பணிகளில் மேற்கொள்றதுக்காகவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சேலத்துக்கு போகிறார். ஏன் எத்தனையோ மாவட்டங்கள் இருக்கும்போது இந்த தேர்தல் பிரச்சார பணிகளை முதல்ல சேலத்துலேருந்து அவர் ஆரம்பிக்கிறார்னா அதனுடைய முக்கியத்துவம் இதுதான். திமுக என்ன நம்ம நினைக்கிறாங்க அப்படின்னா, சென்னை மாவட்டம் திமுகவோட கோட்டை, இங்கே இருக்கிற 16 சட்டமன்ற தொகுதியிலையும் எப்படி திமுக தான் ஜெயிக்கும். ஆனால் சேலத்தில் மொத்தமுள்ள 11 சட்டமன்ற தொகுதிகள், சேலம் மாவட்டத்தில் 11 சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. 2021 தேர்தலில் இதில் ஒரே ஒரு தொகுதி சேலம் வடக்கில் மட்டும்தான் ராஜேந்திரன் அப்படின்னு திமுக வேட்பாளர் வந்துட்டு ஜெயிச்சார். எஞ்சிய 10 இடங்களில் அதிமுகவும் அந்த தோழமை கட்சியான பாமக வந்து ஜெயிச்சாங்க. பாமக 2 இடங்கள். சேலம் மேற்கு அதில் பாமகவை சேர்ந்த அருள் வந்துட்டு எம்எல்ஏ தேர்ந்தெடுக்கப்பட்டார். அப்புறம் மேட்டூரில் சதாசிவம். மீதி இருக்கக்கூடிய 8 இடங்கள்லையும் அதிமுக வேட்பாளர் தான் அமோக வெற்றி பெற்றாங்க. அதில் ஒன்று தான் எடப்பாடி தொகுதியும் கூட, அதிமுக பொதுச் செயலாளரான எடப்பாடி கே பழனிசாமியுடைய தொகுதி அது. சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த 11 சட்டமன்ற தொகுதிகளில் ஒரு 6 தொகுதிகளையாச்சும் வென்றெடுக்க வேண்டும் அப்படின்றது திமுக தலைமையோட கணக்காக இருக்குது. அதனால தான் இந்த மண்டல பொறுப்பாளர்கள் போடும்போது சேலத்துக்கு கூடுதல் முக்கியத்துவம் கொடுத்து பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டிருக்காங்க. அதற்கான பல களப்பணிகளை இப்போவே திமுக ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அங்கே ஏற்கனவே பார்த்தீங்கன்னா திமுக மொத்தம் 3 மாவட்ட செயலாளர்கள். சேலம் மத்திய மாவட்ட செயலாளர் அவர் தான் இப்போ இருக்கக்கூடிய சுற்றுலாத்துறை அமைச்சரான ராஜேந்திரன். அவர் வந்துட்டு சேலம் வடக்கில் ஜெயிச்சவர். சேலம் மேற்கு மாவட்ட செயலாளராக இருக்கிறது தான் TM Selvaganapathi. அவர் ஏற்கனவே மக்களவை எம்பியாக நாடாளுமன்றத்தில் இருக்கார். அப்போ எஞ்சி இருக்கக்கூடியது திமுக அந்த இடத்துல இருக்கிற சேலம் கிழக்கு மாவட்ட செயலாளர் SR Sivalingam இருந்தார். அவருக்கு இப்போ ராஜ்யசபா சீட்டை கொடுத்து திமுகவில் சேலம் மாவட்டத்தை கூடுதல் முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்கன்றதே தெரியுது. பார்த்தீங்கன்னா சேலத்தில் மொத்தம் 3 மாவட்ட செயலாளர் திமுகவுக்கு. அதில் ஒருவர் தமிழ்நாட்டின் அமைச்சராக இருக்கார், ஒருவர் நாடாளுமன்ற எம்பியாக இருக்கார், மற்றொருவர் இப்போது மாநிலங்களவை எம்பியாவும் போகிறார். அப்போது திமுக அங்கே இருக்கிற மாவட்ட செயலாளருக்கு இவ்வளோ பெரிய பொறுப்புகளை ஏன் கொடுத்துருக்குன்னா, நீங்கள் உங்கள் கீழே இருக்கிற தொண்டர்களை நிர்வாகிகளை ஊக்கப்படுத்தி எதிர்வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் சேலத்தை நம்ம விட்டு கொடுத்துடக்கூடாது, சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 11 தொகுதிகளையும் நாம் கைப்பற்றணும், குறைந்தபட்சம் ஒரு 6 தொகுதியிலாச்சும் நம்ம வென்றெடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் அந்த மாவட்ட செயலாளர்களுக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து திமுக தலைமை கணக்கு போடுது. சேலம் வடக்கு, சேலம் தெற்கு, சேலம் மேற்கு, கங்கவல்லி, ஆத்தூர், ஓமலூர், ஏற்காடு, மேட்டூர், எடப்பாடி, சங்ககிரி, வீரபாண்டி, இப்படி 11 தொகுதிகள் சேலம் மாவட்டத்தில் இருக்குது. இதில் எப்படியாச்சும் இந்த 3 மாவட்ட செயலாளருக்கு முக்கியத்துவம் கொடுத்தது எதனாலனா, எப்படியாச்சும் ஒரு 6 தொகுதிகளாச்சும், குறிப்பாக சேலம் மையமாக இருக்கக்கூடிய சேலம் மாவட்ட சேலம் தலைநகரில் இருக்கக்கூடிய அந்த 3 தொகுதியில் நம்ம வென்றெடுக்கணும். ஒரே ஒரு தொகுதியில் தான் நம்ம வெற்றி பெற்றிருக்கோம். ஒன்று பாமக இருக்கு, ஒன்று வந்துட்டு அதிமுக இருக்கு, அதையும் நாம் கைப்பற்றணும் அப்படின்றது முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய கணக்காக இருக்குது. அதனால தான் சேலத்துக்கு கூடுதல் நிதி, கூடுதல் திட்டப்பணிகள்ட்டு கோயம்புத்தூருக்கு அடுத்தபடியே சேலத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து திமுக தலைவர் மு க ஸ்டாலின் கணக்கு போட்டுட்டு இருக்கார். சரி, சேலத்தில் 3 மாவட்ட செயலாளர் இருக்காங்க, 3 பேருக்கும் போஸ்டிங் கொடுத்துட்டாங்க, அதில் ஒருத்தர் அமைச்சராக வேற இருக்கார். அப்படின்னா அங்கே இருக்கிற பொதுமக்கள் மத்தியில் சேலத்துக்கு ஒரு கூடுதல் நன்மதிப்பை திமுக கொடுத்துருக்குன்றதானே நினைப்பு இருக்கணும். ஆனால் கள நிலவரம் வேறாக இருக்குது. குறிப்பாக சுற்றுலாத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ராஜேந்திரன் தொகுதி மக்கள்கிட்ட இருந்து கொஞ்சம் விலகி இருக்கிறதா, அமைச்சர் பொறுப்புன்றதுனால சென்னையில் அதிக நாள் வாசம் இருக்கிறாரு, பல்வேறு விஷயங்களை கலந்துக்கிறாரு அப்படின்றதுனால தொகுதிக்குள்ளே அவர் இருக்கக்கூடிய நாட்கள், தொகுதி மக்கள்கிட்ட அவர் கேட்கக்கூடிய அந்த குறைகள், அந்த குறை கேட்பு நிகழ்ச்சிகள்லாம் ரொம்ப குறைவாக இருக்குன்ட்டு, அதே போல் கட்சி நிர்வாகிகள்கிட்ட கூட அவர் இணக்கமாக இல்லாத ஒரு சூழல் இருக்கிற மாதிரியான விஷயங்கள் தான் அடிபடுது. குறிப்பாக பட்டியலினத்தை சேர்ந்த அந்த மக்கள், பட்டியலினத்தை சேர்ந்த மக்கள் வந்துட்டு ஒரு அதிருப்தியில் இருக்கிறாங்க அந்த தொகுதியில் அப்படின்ற மாதிரியான செய்திகள் நமக்கு வந்துக்கிட்டே இருக்குது. சேலம் என்றாலே திமுகவை பொறுத்த வரைக்கும் வீரபாண்டியர் ஆறுமுகத்தோட குடும்பம் தான் ரொம்ப முக்கியமானது. ஆனால் அவருடைய மறைவுக்கு பிறகு அவர் குடும்பத்தை சேர்ந்த அவருடைய மகன் பிரபு கூட பெரிய அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படல. அவருடைய மருமகனுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு சீட்லாம் கூட தரப்பட்டது. ஆனால் அவர் தோல்வி அடைஞ்சிட்டார். ஆனால் இந்த முறை மீண்டும் அவருக்கு சீட் வழங்கப்படுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லைன்ற மாதிரியான தகவல் தான் அங்கிருந்து நமக்கு கிடைக்கப்பெறுது. இது திமுகவுடைய விஷயமா இருக்குன்னா, அதிமுக பொறுத்தவரை சேலத்துக்கு 2 மாவட்ட செயலர் தான். சேலம் மாநகர் மாவட்டத்துக்கு வெங்கடாச்சலம் இருந்தார், சேலம் புறநகருக்கு இளங்கோவன் இருந்தார். இல்லை சேலம் மாநகர் மாவட்ட செயலாளர் இருந்த வெங்கடாச்சலத்துக்கு பதிலாக 2 புதிய பொறுப்பாளர்கள் போட்டிருக்காங்க. ஒன்று செல்வராஜ், இன்னொன்று AKS Balan. ஏற்கனவே அதிமுகக்குள்ள ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் 2 பேர் இருந்ததுனால தான் கட்சி யார் வழிநடத்துறது அப்படின்ற ஒரு சிக்கல் ஏற்பட்டு கட்சிக்குள்ளேயே பெரிய அளவுக்கு பிளவெல்லாம் ஏற்பட்டது. அப்படி இருக்கும்போது அந்த மாவட்டத்தை பொறுத்தவரை சேலம் மாநகர மாவட்டத்துக்கு ஒரே ஒரு மாவட்ட செயலாளர் மட்டும் இருந்தால் சரியாக இருந்திருக்கும். ஆனால் எதனாலேயோ 2 மாவட்ட பொறுப்பாளர்களை போட்டதுனால அதிமுக நிர்வாகிட்ட இவர் பேச்சு கேட்குறதா இல்லை அவர் பேச்சு கேட்குறதா அப்படின்ற மாதிரியான ஒரு தடுமாற்றம் இருக்குது. விரைவில் அந்த இடத்துல மாநகர மாவட்டத்துக்கு ஒரே ஒரு மாவட்ட செயலாளரை தலைமை நியமிக்கணும் அப்படின்றது அங்கே இருக்கிற அதிமுக ரத்தத்தின் ரத்தங்களுடைய குரலாக இருக்குது. சேலம் மாவட்டத்தின் எடப்பாடி தொகுதியிலிருந்து தான் அதிமுக பொதுச் செயலாளரான எடப்பாடி பழனிசாமியை ஜெயிச்சு வந்திருக்காரு. கடந்த 3 முறையும் அவர் தான் தொடர்ச்சியாக அந்த இடத்துல எம்எல்ஏ இருந்திருக்காரு. ஸோ சேலத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுக ஆட்சி காலத்தில் சென்னைக்கு அடுத்தபடியாக அதிகளவு பாலங்கள், சாலைகள், உள்கட்டமைப்பு பணிகள்னு பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் சிட்டி இப்படி பல விஷயங்கள் சேலத்துக்கு நடந்தது. அப்போது இருந்த எதிர்க்கட்சிகள் திமுக கூட இது என்ன சேலத்துக்கு மட்டும் அவர் சொந்த மாவட்டன்றதுனால இவ்வளோ பண்ணுறாரா அப்படி மாதிரி விமர்சனங்களை வைக்கக்கூடிய அளவுக்கு அவ்வளோ ஒரு உள்கட்டமைப்பு பணிகளை அதிமுக ஆட்சி காலத்தில் சேலம் உள்வாங்கி இருந்தது. அந்த பலன் தான் 2021 சட்டமன்ற தேர்தலில் 11 சட்டமன்ற தொகுதிகளில் கிட்டத்தட்ட ஒரு 10 சட்டமன்ற தொகுதிகளை அதிமுக மற்றும் அந்த கூட்டணி கட்சிகள் வெல்வதற்கு காரணமாக இருந்தது. அதே நிலைமை தான் 2026 கிட்டத்தட்ட இருக்கும் அப்படின்றது அதிமுக கணக்கு போடுறாங்க. ஏனால் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் சேலம் மாவட்டத்தில் நடக்கக்கூடிய எல்லா கட்சி நிகழ்ச்சிகளையும் சின்ன சின்ன கட்சி நிர்வாகியுடைய காது குத்து, சின்ன சின்ன வீடுகளில் சுப நிகழ்ச்சிகள் எதுவாக இருந்தாலும், இன்ப துன்பம் எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் எல்லாத்துலேயும் அமைச்சர்களே போய் கலந்துக்கக்கூடிய, முன்னாள் அமைச்சர்கள் அதிமுக அமைச்சர்களே போய் கலந்துக்கக்கூடிய அளவுக்கு அவங்க தொகுதி கூட ரொம்ப இணக்கமாக இருக்கிறாங்க. இந்த முறையும் 10 தொகுதிகளை மீண்டும் அப்படியே கைப்பற்றுவது, முடிந்தால் சேலம் வடக்கையும் வென்றெடுப்பது அப்படின்ற ஒரு வியூகத்தை தான் இந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்காரு. ஏன்னா அவங்க ஸ்ட்ராங் பெல்ட்டுன்னு நினைக்கக்கூடிய கோயம்புத்தூர் கொங்கு பெல்ட்டு, அதுக்கு பிறகு சேலம், இதெல்லாம் சேர்த்து தான் நாம் வந்துட்டு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தணும். அதனால் இந்த 10 தொகுதின்றகளை நம்ம விட்டு கொடுத்துடக்கூடாதுன்றதுல எடப்பாடி பழனிசாமி ரொம்பவே உறுதியாக இருக்கார். இந்த 11 தொகுதிகளில் 2 தொகுதிகளுக்கு கொஞ்சம் டஃப்பான ஒரு விஷயமா இருக்க வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி தான் நினைக்கிறேன். கெங்கவல்லி தொகுதியில் திமுக வேட்பாளராக இருந்து தோற்று போனவர் ரேகா பிரியதர்ஷினி. அவருக்கு இந்த முறை தொகுதிக்குள்ள ஒரு நல்ல பேர் இருக்கிறதாகவும், அவர் மீண்டும் இந்த முறை வாய்ப்பு கிடைச்சா கங்கவல்லி தொகுதியுடைய எம்எல்ஏவாக அவர் வர வாய்ப்பு இருக்குன்ட்டும் அந்த தொகுதி மக்களே பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதே போல் காங்கிரஸ் கட்சிக்கு திமுக கூட்டணியில் ஓமலூர் தொகுதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. மோகன் குமாரமங்கலம் குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் அங்கே நின்னாங்க. ஆனால் இந்த முறை திமுகவே அங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த 11 சட்டமன்ற தொகுதியிலும் திமுக மற்றும் அதன் தோழமை கட்சிகள் அப்படி இல்லாமல் திமுகவே களமிறங்கணும் அப்படின்ற ஒரு நிலைப்பாடு எடுத்திருக்காங்க. அதனால் சேலம் மாவட்டத்தில் காங்கிரஸ்க்கு இந்த முறை திமுகவில் சீட்டு கிடைக்கிறது கஷ்டம்தான். திமுக அதிமுக அடுத்தபடியாக நாம் தமிழர் கட்சி ஒரு வலுவாக இருந்த பகுதிகளில் சேலம் மாவட்டமும் ஒன்று. ஆனால் கடந்த 2 ஆண்டுகளாக அங்கே இருக்கிற மாவட்ட பொறுப்பாளர்கள், கட்சி நிர்வாகிகள் பல பேர் ஒன்று அவங்க கட்சியிலேருந்து விலகியிருக்காங்க, இல்லைன்னா சீமானாலேயே அவங்க வந்துட்டு விலக்கப்பட்டிருக்காங்க. இதனால் நாம் தமிழர் கட்சிக்கான அந்த வரவேற்பு தமிழ்நாட்டின் பிற இடங்களில் இருப்பதை காட்டிலும் சேலத்தில் கொஞ்சம் குறைவாக இருப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே போல் தமிழக வெற்றிக் கழகம் விஜயோட கட்சி சமீபத்தில் அந்த இடத்துல ஒரு எழுச்சியான ஒரு வரவேற்பு. ஏன்னா மாவட்ட செயலாளர் நியமனத்தின் போது சேலம் மாவட்டத்துக்காக நியமிக்கப்பட்ட மாவட்ட செயலாளர்கள் போஸ்டிங் வாங்கிட்டு ஊருக்குள்ள வரும்போது பெரிய வரவேற்போட தடபடலாக வரவேற்கப்பட்டாங்க. ஆனால் 18லேருந்து 22 இந்த வயது வரம்புக்குள்ளே தான் தவெகவுடைய தொண்டர்கள் ரசிகர்கள் இருக்கிறதுனால எந்த அளவுக்கு அது ஓட் பேங்காக கன்வெர்ட் ஆகும் அப்படின்றதுல ஒரு கேள்வி இருக்குது. ஒருவேளை திமுக அதிமுக கணக்கு போடுவதை போல தவெக தலைவரான விஜயும் சேலம், கோவை, மதுரை, திருவள்ளூர் இந்த பெரிய எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய மாவட்டங்களை கணக்கு வச்சு குறி வச்சு அவர் வந்துட்டு அதற்கான சுற்றுப்பயண விவரங்கள் சுற்றுப்பயணத்தை அதிகரித்தார்னா ஒருவேளை அந்த ஸ்பிளிட் ஓட்டுன்னு சொல்லக்கூடிய விகிதாச்சாரத்தில் தவெக கொஞ்சம் அதிக ஒரு வாய்ப்பு இருக்குது. இதுதான் சேலம் மாவட்டத்துடைய ஒரு சுருக்கமான கள நிலவரம். இதே போல் சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 11 சட்டமன்ற தொகுதியிலும் எந்த கட்சியில் யாருக்கு சீட்டு கிடைக்க வாய்ப்பு இருக்குது, யார் வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது அப்படின்ற தகவல்களை அடுத்தடுத்த வீடியோக்களை நம்ம தொடர்ந்து பார்ப்போம். இது போன்ற விரிவான அரசியல் பார்வை கொண்ட வீடியோக்களை நமது TN Talks YouTube சேனலை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.